குடிநீர் வழங்காததை கண்டித்து கோவை மாவட்டம் ஜடையம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம மக்கள் 2வது நாளாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சண்முகத்திடம் கேட்கலாம். சண்முகம், வணக்கம். எவ்வளவு பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அவர்கள் வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அவரிடம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரேனும் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்திருக்கிறார்களா? முழு விவரங்கள் என்ன சண்முகம்?
மேடம் வணக்கம். மேட்டுப்பாளையம் சிறுமுகை சாலையில் காரமடை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஜடையம்பாளையம் ஊராட்சி மன்றம் உள்ளது. ஜடையம்பாளையம் ஊராட்சியில் மொத்தம் 12 வார்டுகள் உள்ளது. இந்த வார்டுகளில் வார்டு 1, 2, 3, 4, 5 ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட ஆலாங்கொம்பு, பறையூர், தண்ணீர் தடம், காந்திபுரம், சவுடேஸ்வரி நகர், வீராசாமி காலனி ஆகிய பகுதியில் உள்ள மக்களுக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் ஜடையம்பாளையம் ஊராட்சி சார்பில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கோடைகாலம் தொடங்கியுள்ளதால் பவானி ஆற்றில் ஏற்பட்ட வறட்சி காரணமாக கடந்த சில தினங்களாக 10 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இது குறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதனால் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட இந்த வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் நேற்று மாலை 6 மணிக்கு ஆலாங்கொம்பு சந்திப்பு மற்றும் காந்திபுரம் எம்ஜிஆர் சிலை அருகே திடீர் நடுரோட்டில் உட்கார்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த வழியே கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் கிடைக்கப்பட்டதும் மேட்டுப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் சந்திரன் மற்றும் உயர் அதிகாரிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் இதில் சமாதானம் அடையாத பொதுமக்கள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு வந்தால்தான் தங்களது சாலை மறியல் போராட்டத்தை கைவிடுவோம் என்று கூறி நள்ளிரவு 1 மணி வரை தங்களது போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் பேச்சுவார்த்தைக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் யாரும் முன்வராததால் இன்று அதிகாலை 1 மணிக்கு தங்களது போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். மீண்டும் இன்று காலை இரண்டாவது நாளாக தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் சிறுமுகை சாலையில் ஆலாங்கொம்பு பகுதியில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் AK Selvaraj, ஊராட்சி மன்ற தலைவர் RK Palaniswami ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் பொதுமக்கள் தங்களது தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தை ஈடுபட்டனர். இதனிடையே இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்கள் சாமியான பந்தல் அமைத்து சுட்டெரிக்கும் வெயில் காரணமாக சாமியான பந்தல் அமைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சாமியான பந்தல் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் போலீஸ் அராஜகம் ஒழிய, போலீஸ் அராஜகம் ஒழிய என்று கோஷமிட்டனர். இதனால் அங்கு ஒருவித பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. மேலும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதில் சமாதானமடையாத பொதுமக்கள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக போலீஸ் வாகனம் வரவழைக்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் வரவழைக்கப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் ஆலாங்கொம்பு பகுதியில் ஒருவித பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி சண்முகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.